ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் வரும்பொழுது வேத மகா சக்திகள் அப்படியே கொட்டி இருக்கிற ஒரு அற்புதமான, அதாவது மயிலையே வாகனமாக கொண்டு நமக்கு தரிசனம் கொடுக்கின்ற, பார்ப்பதற்கு காணுவதற்கு மிக மிக அபூர்வமாக அரிதான ரெண்டு புறமும் தோகையை விரித்து ஆடுறது மாதிரி அந்த மயிலுடன் முருகப்பெருமான் தரிசனம் தருகின்ற இடத்தை பற்றி பார்ப்போம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினாலே இவரை நீங்கள் வழிபடுவதால் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல ஒழுக்கத்தை உடனடியாக தரும். நம்முடைய வாத்தியார் ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டிருக்காரு, அதையும் நான் வாங்கி படிச்சுக்கோ. இன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் திருமேற்றளீஸ்வரர் கோயிலிலே இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை குருவருளாக சிறப்பாக நடைபெற்று அதனுடைய போட்டோ படமானது எல்லோருக்கும் அனுப்பிக்க வைக்கப்பட்டது. பகீரத முக முயற்சியை பற்றி பார்ப்போம். திரு ஆனேஸ்வரர். மேலும் சனீஸ்வர பகவான் எந்த காலத்திலும் நெருங்காமல் இருக்கின்ற ஆலயத்தை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து ஒரு இறை காரியங்களை பற்றி பார்ப்போம். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். ரெண்டாவது பார்ட் ரெண்டு, சனியை பிடிச்சு ஆட்டக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு பிரீத்தி என்ன செய்யணும்? நீங்கள் தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை, தஞ்சாவூர்லேருந்து அம்மாப்பேட்டை, திருவாரூர் அம்மாப்பேட்டை, அம்மாப்பேட்டையிலேருந்து ஒரு ரெண்டு மைல் தூரம், ஒன்றரை மைல் தூரத்தில் உடையார் கோயில், தர்மவல்லி கரவந்தீஸ்வரர். இந்த கோயிலில் கலாக்காய் மரம் தலை விருட்சம். இங்கே நீங்கள் என்ன செய்யணும்? பசும் வராட்டி சாணத்தில் கலாக்காயை போட்டு கொஞ்சம் ஆற வச்சிடணும். கலாக்காயை நல்லா உடச்சி அந்த பசுஞ்சாணில் விராட்டி தட்டுவோம். அதை போய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு அதை ஜாக்கிரதையாக ஒரு சட்டியில் புகை போடுறதுக்கு மண்ணெண்ணெய் போடாமல் கொஞ்சோண்டு கறி கறி சேர்த்து கற்பூரத்தை வச்சு அங்கே நல்லா நெருப்பு பண்ணுங்கள். தணல், தணல்னு பேர், நெருப்புன்னு சொல்லக்கூடாது. பண்ணிவிட்டு சனிக்கிழமை என்று காலம்பரை ஆறுலேருந்து ஏழு வரையும், மதியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒம்பது, சனிக்கிழமை சனி ஹோரையில் யார் ஒருவர் அடர்த்தியான சாம்பிராணி புகையை, நல்ல நறுமணமான சாம்பிராணி புகையை போட்டால், நம்ம சொல்கிறோம் இல்லையா, விடுதலையே இல்லை, சனி பிடிச்சி ஆட்டுது. இங்கே அற்புதமான ஒரு சித்தர் தபஸ் இருந்தார். தபஸ் இருக்கும் பொழுது சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்க இங்கே ஒரு மரம் இருந்தது, கலாக்காய் மரம். அந்த மரம் பேசுது. சனீஸ்வர பகவான் என்னங்கிறதுக்காக கிட்ட போகும், என்னை வந்து தொடாத அப்படின்னு இந்த மரம் பேசுது.
மரம் பேசும்போது தொட்டுட்டார். சனீஸ்வர பகவான் என்ன செய்தார்? அந்த மரத்தை தொட்டுட்டார். என்ன என்னையே பார்க்குறியா அப்படின்னு. அந்த மரமானது அப்படியே பஸ்மமாக போயிட்டு அதிலிருந்து தோன்றிய ஒரு மகான் சித்தர் இன்னும் அங்கே இருக்கார். அப்பொழுது அவர் என்ன செஞ்சார்? ஆனானப்பட்ட எனக்கே என்னையே பஸ்மமாக்கிவிட்ட, அப்போ இந்த உலகத்தில் மனுஷ குலம் என்ன பண்ணும், நீ பிடிச்சி ஆட்டுவ அப்படிங்கிறதுக்கு ஒரு வரமாக ஒரு உபயமாக எல்லோருக்கும் உதவுவதாக சனீஸ்வர பகவானை சாட்சியாக வைத்து இந்த ஆலயத்திலே சனிக்கிழமையிலே சனிஹோரையிலே யார் ஒருவர் கலாக்காய், பலாக்கா கிடையாது, கலாக்காய் சின்ன சின்னதாக இருக்கும், கலாக்காய் ஊறுகாய் கேள்விப்பட்டிருக்கேன். அதில் மேற்படி குறிப்பிட்டபடி யார் சாம்பிராணி தூபம் போடுகின்றார்களோ அடர்த்தியா கோயில் பூரா அவர்களை எந்த காலத்திலும் சனீஸ்வர பகவான் ஆசீர்வாதம்தான் செய்வார், சந்தோஷப்படுவார். அந்த மகரிஷியும் பக்கத்தில் இருப்பார். நேரடியாக தரிசிக்கலாம் உடையார் கோவில். இப்படி நம்ம வந்து மூன்றாவது பகுதி மூணு இதில் வச்சுக்கங்களேன், திரு ஆனேஸ்வரர் புரட்டாதி நட்சத்திர தலம் திருக்காட்டுப்பள்ளி அருகிலே, திருச்சி திருக்காட்டுப்பள்ளி அருகிலே அந்த கொள்ளிடக்கரை ஓரத்தில் இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்? இங்கே ஆறு யானைகளை கீழே பிரதிஷ்டை செய்ய வச்சு மேலே சுவாமியை சிவபெருமானை பிரதிஷ்டை செஞ்சாங்க. செஞ்சு முடிக்கும் பொழுது முன்னாடி ரெண்டு யானையை வைப்போம் அப்படின்னு மகாராஜா குலோத்துங்க சோழன் வைத்தார். அவ்வளவு பக்தி. வைக்கும்போது என்னாச்சு, யானை உயிர் வந்து எல்லா யானையும் சுவாமியோட கிளம்ப ஆரம்பிச்சிட்டு. என்ன செஞ்சார் பார்த்தார். அவருக்கு மகாராஜாவுக்கும் குரு உண்டு. இதுக்கு மேலே நகரக்கூடாது என்று இந்த சுவாமியினுடைய முன்பக்கமானது சுவர் எழுப்பப்பட்டது. அந்த தேரானது அந்த யானையினுடைய ரதம் அப்படியே அங்கே நிற்கப்பட்டது. இங்கே ஏழு விதமான நாள், ஏழு நாளைக்கும் ஏழு விதமான வாசனையான மலர்களால் சுவாமிக்கு ஒன்று வச்சுக்கோ, ஏழு விதமான அபிஷேகங்கள், ஏழு விதமான அன்னதானங்கள், ஏழு விதமான ஏழு வாழை மரத்தில் சப்த மாதர்களை, அதாவது ஒம்பது கஜம் புடவை கட்டி அலங்காரம் பண்ணி அதை அப்படியே தத்ரூபமாக பின்னாடி ஜடை வச்சு அப்படி பண்ணி ஏழு வித ராகத்தில் பாடணும். ஏழு முழு முந்திரி, முழு பாதாம், பிஸ்தா, இப்படி மலை வாழைப்பழத்தில் பஞ்சாமிர்தம் ஏழு விதமான பொருட்களை பஞ்சாமிர்தத்தில் சேர்க்க வேண்டும். சித்ரானங்கள், புளியோதரை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், இப்படி வச்சுக்குவோம். ஏழு விதமான அன்னதானத்தை ஏழு நாட்களுக்கு ஒன்று முறை முறையாக இன்றைக்கி சனிக்கிழமையில் ஆரம்பிக்கும் இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஏழு நாளைக்கு ஒருத்தர் செஞ்சால் வாழ்க்கையிலே நம்ம சொல்கிறோமே, நமக்கு இனிமேல் முடியாது, என்னால் முடியாது, உலகத்தில் எதுவுமே சாதிக்க முடியாததுன்னு ஒருத்தர் ஒன்று இருக்கு பாருங்க, அதை சாதிக்கக்கூடிய சக்தி தருகின்ற இடம் அதாவது திரு ஆணேஸ்வரர் கோயில். அந்த திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் அங்கே ரங்கநாதபுரம்னு இருக்குது. அந்த திரு ஆணேஸ்வரர் கோயில் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்குகின்ற கோயிலானது. ஏழு விதமான பூஜைகள். அங்கே இன்னொன்று பார்த்துங்க, ஆஞ்சநேயர் அந்த வில்வ மரத்துக்கு அடியில் உட்கார்ந்து அந்த தட்சிணாமூர்த்தியை நேராக பார்க்குறார். பார்க்கும் பொழுது ஏழு விதமான ராகத்தை தட்சிணாமூர்த்தி பகவான் ஆஞ்சநேயருக்கு சொல்லிக் கொடுத்து ஸ்வரபேதம் இல்லாமல் பாட வைத்த இடம். அந்த இடத்துல தான் ஆதிசங்கர் பகவத் பாதால் காஞ்சி மகா பெரியவாள் பல ஆண்டு காலம் தவம் இருந்து இயற்றிய வில்வ மரமானது இன்று சாட்சியாக இருக்கின்றது. படிப்பில் நல்ல ஒழுக்கத்தோட நல்ல ஞானம், அறிவு வேற ஞானம் வேற, அந்த மாதிரி வரணும். அப்படி என்றால் திரு ஆணேஸ்வரர் புரட்டாதி நட்சத்திர ஸ்தலத்தில் வழிபட்டால் உங்களுக்கு என்ன முடியல அத்தனையும் முடியும். ரெண்டாவது, ஒவ்வொரு நட்சத்திர லிங்கத்துக்கும் அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் என்னாச்சு, ஒவ்வொரு நாள் அஸ்வினி, பரணி, கார்த்திகைன்னு சொல்லி ரேவதி வரையும் ஒரு ம அப்படியே பூர்த்தியாக அபிஷேக ஆராதனைகள் செய்து வந்தால், ஒரு காலத்தில் நமது அடியார்கள்லாம் திருவெற்றியுள்ள நட்சத்திர லிங்கம் இருக்குது. அதே மாதிரி திருவிடைமருதூரில் இருக்குது, இப்பொழுது நமது ஆசிரமத்தில் இருக்குது. தக்க அபிஷேக ஆராதனைகள் செய்து வந்தால் இதைத்தான் பகீரத முயற்சி சொல்வாளே. பூமிக்கு கங்கையை கொண்டு வந்தான் பகீரதன் எப்படி, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கத்திற்கும் தொடர்ந்து பல ஆண்டு காலமாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு முயற்சியை மேற்கொண்ட போது இறைவன் மனமுருகி பூமிக்கு கங்கையை கொண்டு வந்தான். அதுக்குத்தான் பகீரத பிரயத்தனம், பகீரத முயற்சின்னு சொல்வாளே. அதுக்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தையும் வைத்து பூஜை செய்து அந்தந்த கோயில்களில் பண்ணுறது. ஏன் வீட்டுக்கும் கோயிலுக்கும் வித்தியாசம்? கோயிலில் பண்ணி கொடுக்கறது ஒரு சின்னதாக இருந்தாலும் விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம், அப்புறம் சாப்பாட்டில் பிரசாதம், இப்படி பிரசாதங்கள் பல. இப்படி கோயிலில் பண்ணும்போது எத்தனையோ மகான்கள் சித்தர்கள் கோயிலுக்கு வருவா, நம்ம வீட்டுக்கு வருவாளா? வீடு அவ்வளோ புனிதமாக இருக்குமா? சொல்ல முடியாது. காரண காரியங்கள் இருக்கும். அதனால் இப்பொழுது நாளைக்கு கண்டநாம யோகத்துக்கு அந்த யார் ஒருத்தர் அந்த பிரம்மபுரீஸ்வரருக்கு போய் வணங்கி அந்த நந்திக்கு தைல காப்பிட்டு வணங்கி வந்து அங்கே தர்ப்பணம் செய்தீர்களானால் வாழ்க்கையில் இந்த நோய் படுத்த படுக்கையா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இப்படி படுத்த படுக்கையா இருந்தவர்களுக்கு நல்ல நிவாரணம், எந்த விதமான நோய் இருக்கிறவர்களுக்கும் அதிலிருந்து விடுதலை. மேலும் கோ கோமா அன்கான்ஷியஸ் ஸ்டேஜில் போயிருந்தாக்க திருக்கச்சூர், அதாவது சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து மேற்க ஒரு அஞ்சு மைல் தொலைவில் திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் கோயிலேருந்து நந்தியம்மன் பெருமானுடைய பக்கத்தில் பாதத்தில் இருக்கிற மருந்தை, அந்த அந்த மணல் மண்ணை கொஞ்சோண்டு எடுத்துங்கோ, ஒரு மஞ்சள் பேப்பர்லேயோ துணியிலையோ முடிஞ்சுக்கோங்கோ. தக்க காணிக்கை அந்த கோயில் இட்டுட்டு தந்தியம் பெருமான்கிட்ட சொல்லிட்டு திருவான்மியூர், சென்னை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திரிபுர சுந்தரி மருந்தீஸ்வரர் கோயிலில் அந்த சுவாமியினுடைய பாதத்தில் வைத்து அந்த துர்க்கை அம்மனுக்கு நேராக உள்ள ஒரு லிங்கத்திலே ஒரு சித்தர் இருக்கார். அந்த சித்தரை இங்கே வணங்கி அந்த மண்ணை கொண்டு வந்து படுத்த படுக்கையில் கோமா ஸ்டேஜில் பெட் ரிட்டன் பெட் ரிட்டனே ஆகலை, ஏதோ ஒரு வியாதி அவளுக்கு அந்த கடைசியில் கிடைக்கின்ற திருநீர், திருவான்மியூர் கோயிலில் கிடைக்கின்ற திருநீருடன் அந்த மண்ணை கலந்து துளியோண்டு வாயில் போட்டால் போகிறோம், கோமா ஸ்டேஜ் நீங்கி நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் இது பெரும் பாவம் செய்தவர்களுக்கு எப்படி என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் மேற்கொண்டு தவறு செய்யாமல் இருப்பேன் என்று சத்திய வாக்கை செய்து கொண்டு பழி பாவத்தை இதில் ஈடுபட மாட்டேன் என்று சத்திய வாக்கை செய்து கொண்டு யார் ஒருத்தர் செய்கின்றார்களோ, எப்பேற்பட்ட ஜுரத்தில் ப பல விதமான ஜுரம் என்னென்னமோ சொல்கிறோம், குளிர் ஜுரம், ஜலதோஷம், பித்த ஜுரம், வாதஜுரம், கபஸ்வரம், சீர்ணஸ்வரம், ஆகாமிஸ்வரம், என்ன மாசஸ்வரம், ஷண்மாசஸ்வரம், சம்பஸ்வரம், பட்சஸ்வரம் சொல்கிற ஸ்வரம் ஜுரத்தில் பல கோடி. அந்த மாதிரி ஜுரம் எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்குகின்ற அற்புதமான இந்த திருக்கோயிலை பற்றி பார்ப்போம். இனிமேல் நட்சத்திர தான வைராக்கியம் பல ஆலயத்தினுடைய சிறப்புகளை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது. அருளாளா அருணாச்சலா.